ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நியாயமே வெல்ல போகின்றது. நீதி உன் பக்கத்தில்தான் இருக்கின்றது. நானும் உன் பக்கம்தான் இருக்கின்றேன். இப்பதிவு உனக்கும் உன் துணைக்குமான பதிவு. இதை நிச்சயமாக நீ கேள், உனக்கு நன்றாக புரியும். நீயும் உன் துணையும் அடிக்கடி மனஸ்தாபத்தினால் சண்டையிட்டுக் கொள்கின்றீர்கள். எதற்காக சண்டை வருகிறது என்று தெரியவில்லை. ஆனால் வெகு நேரம் பேசினாலே பிரச்சனை வந்து விடுகின்றது. பிரச்சனையிலிருந்து உடனே மீண்டு வரவும் முடியவில்லை. அதற்கு ஓரிரு நாட்கள் கால தாமதம் ஆகின்றது. எதற்காக இத்தனை பிரச்சனைகள், எதற்காக இவ்வளவு சண்டை வருகின்றது? மனம் ஒத்துப்போய்தானே திருமணத்தை செய்தோம். பின்பு எதற்காக இவ்வளவு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது என்று உனக்கே தெரியவில்லை. சில தவறுகள் உன் துணை புரிந்ததினால் அந்த தவறை உன்னால் மன்னிக்க முடியவில்லை. அதை அடிக்கடி சுட்டிக்காட்டு பேசி கொண்டிருக்கின்றாய். அதனாலே அதிகமான சண்டை வருகின்றது. தவறு புரிந்தது உன்னுடைய துணை. அதனால் உன்னால் அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள கால தாமதம் எடுக்கின்றது. அவர் பல முறை மன்னிப்பு கேட்டும் உன் மனம் அதிலிருந்து இறங்க மறுக்கின்றது. எத்தனையோ முறை எத்தனையோ தவறுகள் செய்தார். அதையெல்லாம் மன்னித்தும் மறந்தும் ஏற்றுக்கொண்ட நீ இப்பொழுது அவர் செய்திருக்கின்ற தவறை மன்னிக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் தவிப்புகள் எனக்கு புரிகின்றது தங்கமே. நிச்சயம் உன் பக்கத்தில் தான் நியாயம் இருக்கின்றது. அவர் தவறு இழைத்து விட்டார், அதனால் உடனே அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அதற்கு கால தாமதம் எடுக்கத்தான் செய்யும். நம் மனம் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது உடனே மாறுவதற்கு என்று நீ கூறும் வார்த்தைகள் எனக்கு புரியாமல் இல்லை. உன் மனதில் இருக்கும் வலிகளும் எனக்கு புரியாமல் இல்லை. உன்னுடைய அத்தனை வலிகளும் எனக்கு நன்றாக தெரியும். நீ எத்தனையோ தவறு செய்தாய். ஆனால் உன்னை மன்னித்து ஏற்றுக்கொண்ட என் மனம் இப்பொழுது ஏற்க மறுக்கின்றது. பிரிய கூட காரணமாக தோன்றுகின்றது. ஆனால் உன்னை விட்டு நான் பிரிந்து செல்ல மாட்டேன் என்று கூறி அவருடன் ஒன்றாக இருக்கின்றாய். ஆனால் பேசாமல் தூரமாக இருக்கின்றாய். நீ செய்வது சரிதான் தங்கமே. உன்னுடைய துணையின் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் உன் மனம் எப்பொழுது இலகுமோ அப்பொழுது நீ அவருடன் பேசினால், அவருடன் சமாதானம் ஆனால் போதும். அதுவரை நீ சற்று அவரிடமிருந்து தனித்தே இரு.
மனம் ஒத்துக்கொள்ளாமல் அவரிடத்தில் பேச போய் மீண்டும் பல பிரச்சனைகளுக்கு அதுவே ஒரு காரணமாக கூடாது. எனவே தனித்திரு, தனிமையில் இரு. மனம் இலகுவாகும் வரை சற்று பொறுத்திரு. கோபம் நிச்சயமாக தணிந்து வரும். அப்பொழுது நீ அவரை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளலாம். அரை மனதோடு ஏற்றுக்கொண்டால் மீண்டும் அதே எண்ணம்தான் தோன்றக்கூடும். முழுதாக ஏற்றுக்கொள், மனதார ஏற்றுக்கொள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.